Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
வீர குணம் கொண்டவர்கள், இதயத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள், இயற்கையிலேயே அழகுள்ளவர்கள், எண்ணத்தில் ஆற்றலும் உழைப்பதில் ஆர்வமும் வெற்றிக்கு தேடலும் வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை அறிந்தவர்கள். இந்த ஏழு காரணங்களுக்காக தான் இந்த தனுசு ராசி நண்பர்களை அனைவருக்கும் பிடிக்கும். உங்களுக்கு தாங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்போ உங்கள் ராசிக்கான ஒரு அற்புதமான நேரம் காலம் வந்திருக்கிறது, ஒரு காலகட்டம் வந்திருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். தனுசு ராசி நண்பர்கள் கூர்மையா கவனிச்சுக்குங்க, ஒரு வார்த்தை விடாம கேளுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் கொண்டு வரும். இந்த வீடியோவை நீங்க என்னைக்குமே மறக்க மாட்டீங்க. அது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. ஏன்னா பல விஷயங்களை இந்த வீடியோ அடக்கியிருக்கிறது. உங்கள் வாழ்க்கைக்கான ரகசியம் இந்த வீடியோல இருக்கு. கண்டிப்பா ஒரு வார்த்தை விடாம கேளுங்க. உங்களுக்குள்ள பல ரகசியங்கள் புதைந்திருக்கிறது. ஆச்சரியப்படுவாங்க, ஒரு வார்த்தை பேச மாட்டாராங்க, என்னதான் மனசுல இருக்குன்னே புரிஞ்சிக்க முடியல அப்படி எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க, குழம்புவாங்க உங்களை பார்த்துட்டு. ஒரு விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட கேட்கணும்னா உங்கள்கிட்ட இருந்து பதில் வர்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கெல்லாம் ரொம்ப காலம் எடுத்துக்கும். அவ்வளவு சீக்கிரம் நீங்க பதில் கொடுக்க மாட்டீங்க. அது மாதிரி நீங்க என்ன ரியாக்ஷன் பண்றீங்க, நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு உங்களை பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. சில பேரை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதை முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு. சைகைகளும் முக அசைவுகளையும் பேச்சுகளையும் வைத்தே கண்டுபிடித்து விடலாம். ஆனா உங்கள்கிட்ட அது நடக்காது. பல ரகசியங்களை உங்களுக்குள்ளாகவே புதைத்து வைத்திருக்கிற நண்பர்கள் நீங்க. உங்களுக்கான ஒரு அருமையான காலகட்டம், நேரம், காலம் வந்திருக்கிறது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துவது? கண்டிப்பா கஷ்டப்பட்டவராக இருந்தால், கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவராக, கடனாளியாக அல்லது வாழ்க்கையில் துன்பங்களை பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவராக இருந்தால், இதற்கு முன்னாடி நம்ம போட்ட அந்த விஸ்வரூபம் எடுக்கும் தனுசு ராசி நண்பர்கள் அப்படின்னு அந்த வீடியோ போய் பார்த்துருந்தீங்கன்னா, இந்த நேரம் நீங்க உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தேடலை நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு வேளை பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை போய் கண்டிப்பா பாருங்க. அதுல நம்ம சொல்லியிருக்கிறது மாதிரி உங்களுக்கான ஒரு வாய்ப்பை கண்டறிந்து திட்டத்தை தீட்டி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான முயற்சிகளை எடுங்கள். ஆனா ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா இந்நேரம் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க தனுசு ராசி நண்பர்கள் அனைவரும். அதாவது வாழ்க்கையில பெரும் பெரும் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கு இன்னொரு அருமையான வாய்ப்பு வந்திருக்கிறது. அதைத்தான் இப்போது நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. அப்படி என்ன ஒரு வாய்ப்பு? அதாவது குரு வக்ரம் அடைகிறார். தனுசு ராசி நண்பர்களே, குரு வக்ரம் அடைகிறார். அதனால சோதனைகளை சாதனைகளாக மாற்றப் போகிறீர்கள் தனுசு ராசி நண்பர்கள். அதற்கான ரகசியம்தான் இந்த வீடியோவில் இருக்கிறது. அந்த சூட்சுமங்களை உங்களிடம் தெரிவிக்க சொன்னார்கள் நமது முன்னோர்கள், முனிவர்கள், மகான்கள். அதனாலதான் இங்க பேசிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கான வாய்ப்பை தற்போது குரு பகவான் கொடுத்திருக்கிறார், கொண்டு வந்திருக்கிறார். நீங்க என்ன செய்யணும்? ஏன்னா குரு பகவான் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே சென்றார். நேர்கதியில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது முயற்சி செய்தவர்கள், உழைத்தவர்கள், அவர்கள் பெற்றோர்கள் உழைத்து அதிலிருந்து வாழ்க்கை நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்களை செய்து கொண்டே பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார். தற்போது அவர் ஒரு கூக்குரல் கேட்கிறது, ஒரு புலம்பல் கேட்கிறது, ஒரு வேதனையான குரல் கேட்கிறது. ஐயோ, நான் சோர்ந்து போயிட்டேன், வாழ்க்கையில கடன்காரன் ஆயிட்டான், நிம்மதியை இழந்து தவிக்கிறேன், எப்படிதான் இது நடந்ததுன்னு தெரியல, ஏன் இவ்வளவு கடன் வந்ததுன்னு தெரியல, என்ன நேரங்காலம் அது, கடவுளே நீ இருக்கியா இல்லையா, நீ பாத்தியா இல்லையா, புலம்பல்கள், வருத்தங்கள், வாழ்க்கையை நினைச்சு வேதனையான வார்த்தைகள், ஏதேதோ செய்து பார்த்தோம், யாரெல்லாமே கும்பிட்டு பார்த்தோம், எதுவுமே நடக்கல, எவ்வளவு கஷ்டப்பட்டோம், ராத்திரியும் பகலும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனா சம்பாதிக்கிற காசு நிக்க மாட்டேங்குது, சரியான வருமானம் இல்ல, பல கந்திஷ்டி, திடீர் திடீர்னு செலவு வருது, திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாம போகுது, வேலையில பிரச்சனை வருது, வேலையை விட்டு நிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது, வெளிநாடு பயணம் சரியில்லை, அரசியல்ல சரியில்லை, சினிமாவில சரியில்லை, மருத்துவமனையில வேலை சரியில்லை, சமூகத்துல பலப்பட்ட மனிதர்கள் நம்மளை ரொம்ப நோகடிச்சுக்கிட்டு இருக்காங்க, துரோகம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படியான பல விதமான புலம்பல்களும் கதறல்களும் அங்க குரு பகவானுக்கு கேக்குது. உங்களெல்லாம் தாண்டி போயிட்டார், உங்களுக்கு மேல உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு, கீழே இருக்கிறவங்களை கவனிக்கல. இப்ப திரும்பி பாக்குறாரு, ஏதோ ஒரு குரல் கேட்டு, அதாவது வக்ர நிலை அடைகிறார். கவனிக்காத நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, கிரக அமைப்புள்ள மனிதர்களுக்கு தற்போது திரும்பி வருகிறார், ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துவீர்களா, செய்வீர்களா, செய்வீர்களா, செய்வீர்களா? இதைத்தான் தற்போது குரு பகவான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்துவீங்களா? அப்படி பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதுக்குமான செல்வம் கிடைத்துவிடும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்கன்னா அதற்கான முயற்சி, அதற்கான உழைப்பை, அதற்கான சிந்தனையை, அதற்கான செயல்பாடுகளை இதையெல்லாம் செய்தால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்கள் கைக்கு கிடைக்கும், கப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறீர்களா அப்படின்னு குரு பகவான் வக்ரகதியாகி திரும்பி வந்து உங்களுக்கான வாய்ப்பை வைக்கிறார். அது என்ன வாய்ப்பு, அது என்ன யோகம்? அதாவது குரு பகவான் பொன்னவன். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். அவருடைய பார்வை மட்டும் இருந்துச்சுன்னா, உங்களை பார்க்கிறாரு அப்படின்னா உங்களுடைய சத்தம் கேட்டு, உங்களுடைய கதறல் கேட்டு, உங்களுக்காக அவர் மனம் திரும்பி வந்து உங்களை பார்க்கிறார் என்றால் கோடி கோடியாக பணம் கொட்டும். குருவின் பார்வை எப்படி? மேஷ ராசியில பயணம் செய்யற குரு பகவான் செப்டம்பர் பதினோராம் தேதிக்கு மேல நான்கு மாத காலம் வக்ர நிலையில் பயணம் செய்ய போகிறார். அதனால தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய பலன் பலமாக அமைய போகிறது. அதற்கு முதல்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா முயற்சி பண்ணணும். சோர்ந்து போயிருந்தீங்கன்னா நிமிர்ந்து உட்காருங்க, உங்கள் ஆட்டத்தை தொடங்குங்கள். சரி, அது எதற்காக அப்படின்னு நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு என்ன வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவின் ஹம்ச யோகம் வந்திருக்கிறது. அதாவது குருவின் நண்பர்களான சந்திரன், சூரியன், செவ்வாய் ஆகியோரது பார்வை குருவின் மீது பட்டாலோ அல்லது இணைந்தாலோ யோகம் கன்ஃபார்ம், அதிர்ஷ்டம் உண்டு, பணம் கோடி கோடியாக கொட்டுவது உண்மை. குரு பகவான் எழுதி வைத்து விட்டார். ஏன்னா வாயால சொல்ற வார்த்தை கூட மாறி போகும். எழுதி வச்ச அந்த உறுதி வந்து எப்பொழுதுமே மாறாது. அதனாலதான் கையெழுத்து வாங்குறாங்க. எழுத்து மூலியமா பதிவு பண்ற எந்த ஒரு விஷயமே நிலைக்கும், நிலையானது. அதனாலதான் எழுத்து பூர்வமா உங்களுக்கு எழுதி கொடுக்கிறார். உங்களுக்கு இந்த யோகம் வருகிறது. அது மட்டும் இல்ல, குரு ராகு சேர்க்கையால தனுசு ராசி நண்பர்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகம் தேடி வருகிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு. அதனால கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுனீங்கன்னா அத்தனை லட்சுமியும் உங்க கூட இருக்கும். தைரிய லட்சுமி, வீரிய லட்சுமி, தானலட்சுமி, தானியலட்சுமி, இப்படி அஷ்டலட்சுமிகள் உங்க கூட இருக்க போறாங்க.
வாழ்க்கையில வெற்றி பெற வைக்க இந்த வாய்ப்பை நீங்க முழுமையா அடைய உங்க கூடவே துணையா பயணிக்க போறாங்க. அதனால இந்த வாய்ப்பை வந்து தனுசு ராசி நண்பர்கள் தவற விடாதீர்கள். அப்படி தவற விடாம எழுந்திருச்சு தோல்வியுற்றதால சோர்ந்து போயிருக்கிறீர்கள் அல்லது என்ன பண்றது, வாழ்க்கையோட பாதையே தெரியலையே, டோட்டலா நம்ம மாறி போயிட்டோமே, டோட்டலா நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்டது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா நிமிர்ந்து எழுந்து உங்களுடைய ஆட்டத்தை தற்போது ஆடியே ஆக வேண்டும். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்திருக்கிற அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க பயன்படுத்துங்க.
ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அதிபதி, அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதனால அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்களில் குரு பகவான் பயணம் செய்யற இந்த காலகட்டத்துல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உணவுல உடற்பயிற்சி செய்யுங்க. அப்பதான் நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். எல்லாமே மாறப்போகுது அப்படின்னா உடம்பு மேல கவனம் செலுத்துங்க. நேரா நேரத்துக்கு சாப்பிடுங்க. உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோன்னு சாப்பிடாமல் இருந்து விடாதீர்கள். உடல் நிலையில் அக்கறை கண்டிப்பாக இந்த தேவை இந்த காலகட்டத்துக்கு. இன்னொரு விஷயம் இருக்குங்க, முக்கியமான விஷயம். நீங்க முடிவு பண்ணிட்டீங்க வாழ்க்கையில உழைக்கிறதுக்காக சில பரிகாரங்கள், அதாவது உங்கள் மன அமைதிக்காக மன தெளிவுக்காக சில பரிகாரங்களை செய்யுங்கள். தனுசு ராசி நண்பர்கள் மிக கவனமா கேளுங்க. ஏன்னா ஒரு முக்கியமான இடம் அது. இந்த பரிகாரங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இதுக்கு பெரிய சக்தி இருக்கு, மாபெரும் சக்தி இருக்கு. அதாவது வேலை இழந்து புதிய வேலை தேடுபவர்களுக்கும், வேலையில நஷ்டம் அப்படிங்கிறவங்களுக்கும், தொழில வந்து நிம்மதியா வேலை செய்ய முடியல, பலருடைய இடையூறுகள், டார்ச்சர்கள் அல்லது தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு வியாபாரம் செய்யற இடத்துல சரியில்லை அல்லது லாபமே வரமாட்டேங்குது, இப்படி குடும்ப பிரச்சனைகள் அல்லது உறவினர்களிடையே பிரச்சனைகள் அல்லது போன பணம் வரமாட்டேங்குது, அது மாதிரி வந்த பணம் வந்து செலவாகிட்டே இருக்கு, காதல்ல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள், இப்படி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதற்கு தீர்வு கிடைக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நீங்கும். ஒரு தொழிலை இழந்து வேற தொழிலை தேடுறவங்களுக்கு அது மாதிரி சுத்தமா இப்ப ஜீரோவில் இருக்கீங்க, என்ன செய்யறதுனே தெரியல, அப்படி உள்ளவங்களும் இந்த பரிகாரங்களை குறிப்பா செய்யுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் நீங்க சாமி கும்பிடலாம். எப்படின்னா டெய்லியும் சாமி கும்பிடாதவங்க செவ்வாய் வெள்ளியில சாமி கும்பிடுங்க. வீட்டில் பெண்கள், அதாவது நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் அம்மா, அக்கா, தங்கச்சி இப்படி வீட்டில் யார் இருந்தாலும் சரி, அவங்கள யாராவது ஒருத்தவங்களை குளிச்சுட்டு காலையில் வீட்டு வாசல்லையும் அருகால்லையும் சாமி இருக்கிற இடத்துலையும் அரிசி மாவால் கோலம் இட சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒரு விளக்கேற்றி வைக்க சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் போய் சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டுட்டு இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கலாம் முடிஞ்சா. தொழிலுக்கு குரு பகவான் மிகவும் முக்கியமானவர். வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா தொழில் அருமையாக இருக்கும். நீங்க நினைச்சதை சாதிக்கலாம். அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து கோவிலுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு மேல போயிட்டு நெய் விளக்கு வாங்கி வடக்கு பார்த்து ஏத்தி விடுங்க. தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. கோயிலை சுத்தி வாங்க. சிவன் கோவில்ல இருந்தா நவக்கிரகங்கள் இருக்கும். அந்த நவக்கிரகங்களை ஒன்பது முறை சுத்தி வந்துட்டு வேண்டிங்க. அதுக்கப்புறம் சாமி முன்னாடி வந்து உட்காருங்க. இப்போ சாமி வந்து உள்ள இருக்குன்னா அதுக்கு நேராக வா வெளியில உட்காருங்க. எல்லாரும் உட்காந்துட்டு எழுந்திரிச்சிட்டு போவாங்கல்ல, அது மாதிரி சாமிக்கு முன்னாடி இடம் இருந்ததுன்னா உட்காந்து உங்களுடைய கஷ்டங்களை சாமி கிட்ட சொல்லுங்க. ஒரு ரெண்டு நிமிஷமோ ஒரு அஞ்சு நிமிஷமோ உட்காந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்கள கோலம் போட்டு வைக்க சொல்லுங்க. அந்த கோலத்தை தாண்டி வீட்டுக்குள்ளார போங்க. அந்த கோலத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கிறது. பச்சரிசி மாவாலிடும் கோலத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. என்னன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகள், உங்க உடல்ல இருக்கிற கெட்ட எண்ணங்கள், உங்க மேல இருக்கிற கண் திருஷ்டிகள் போய்விடும். அதுக்கப்புறம் வீட்டுல வந்து மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அது நீங்கும். தொழில பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கும். அலுவலகத்திலையும் அரிசி மாவால கோலம் இடுங்க. அந்த அரிசி மாவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. பதினாறு செல்வங்களும் சேரும். சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மும்மூர்த்திகளும் முன்னோர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல வாசம் செய்வார்கள். இப்படி பல அருமையான சக்தி இருக்கு இந்த அரிசி கோலமாவுக்கு. வீட்டுல விளக்கேற்றி வைங்க. அது முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் சாமி கும்பிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த விளக்கே பாருங்க. அது வந்து தூய்மையா எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒத்து பார்த்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்க. அது மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து நூத்தி ஒரு முறை என்ன நீங்க சாதிக்கணும் அல்லது எந்த விஷயத்துல கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நூத்தி ஒரு முறை எழுதுங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை கற்பூரத்தை தண்ணியில எடுத்து போடுங்க. சின்னதா சாமி கும்பிடும் போது இதை போட்டுக்கணும். ஒரு டம்ளர் பால் எடுத்து அதுல சர்க்கரை போட்டு அதையும் அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க சாமி கும்பிடுங்க. அது மாதிரி பச்சை கற்பூரம் இருக்குல்ல, அதை எடுத்து உங்க பர்ஸில் அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் பர்ஸில் வீட்டுக்காக உழைக்கிறாங்களோ, நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இளைஞர்களாக இருந்தாலும் சரி, யார் உழைக்கிறாங்களோ அவங்க பர்ஸில் போட்டு வைங்க. ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்துக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு. உண்மையா நீங்க யாருக்கிட்ட வேணாலும் கேளுங்க, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கிட்ட இருக்கு. அது வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இப்ப இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களால உங்க வேலை பளுவால அரிசி கோலமாவும் ரெடி பண்ண முடியல அப்படின்னா இவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. இவங்க சாதாரணமா செய்யல, பழங்கால முறைப்படி ஒன்பது வகையான பூஜை பொருட்களை சேர்த்து இவங்க செஞ்சு தராங்க. இவங்க பச்சை கற்பூரமும் ரெடி பண்ணி தராங்க. இவங்கள்ட்ட கேட்டு வாங்கி பண்ணுங்க. உங்களால முடியல, ரெடி பண்ண முடியல அப்படின்னா, அப்படி ரெடி பண்ண முடிஞ்சவங்க நீங்க பண்ணிக்கங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒன்பது பொருட்கள் இருக்கிற இந்த அரிசி கோலமாவை வாங்கி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான தன்மையை வீட்டுக்கு கொடுக்கும். வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை போக்கும். கண்டிப்பாக ஒரு மாபெரும் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இந்த பரிகாரங்கள் ஏற்படுத்தும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்னொரு பெரிய விஷயம் இருக்குங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும், உங்களுக்கு கல்யாணமே நடக்கலை, நீங்கள் பல வருடங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க, நடக்கலை, கடனில் தத்தளிக்கிறீங்க, அது மாதிரி ஒரு தொழில் கிடைக்கல, ஒரு வேலை கிடைக்கல, தொழில பெருத்த நஷ்டம், இந்த மாதிரி உடல் நிலையில சரியாகல, இந்த மாதிரி பெரிய பெரிய கஷ்டங்கள் உள்ளவங்க இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நாலு மணி. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் வலம் வருவாங்களாம். அதாவது மனிதர்களை கவனிக்க. அந்த நேரத்துல நீங்க கண் விழித்து ஒரு விளக்கு ஏற்றி நாலு மணிக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்க நாலு மணிக்கு ஏந்திரிச்சு விளக்கு ஏற்றி, அதாவது குளிச்சுட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுங்க. அந்த சாமி கும்பிடுற இடத்துல வாசல்ல அரிசி மாவு கோலமும், அது மாதிரி பச்சை கற்பூரம் இதையும் நீங்கள் ஒரு தண்ணியில் போட்டுங்க. அது மாதிரி பாலை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு விளக்கு எரியணும். பக்கத்தில் பாலும் சர்க்கரையும் பச்சை கற்பூரம் இருக்கிற டம்ளர் இருக்கணும். அந்த இடத்துல அரிசி மாவால் கோலம் இடணும். இந்த விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த கஷ்டப்பட்டாலும் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். அது நடக்காமல் இருக்காது. இதை கண்டிப்பாக சுத்த பத்தத்தோட முயற்சி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைச்சாலும் இது நடக்கும். அது மாதிரி ஒரு பெரிய சக்தியை கொண்டு வரும். அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சாமி கும்பிடுறது. இதை செஞ்சுட்டு அடுத்தது நீங்கள் எது நினைச்சாலும் எதை தொடங்கினாலும் அங்கே ஒரு நல்ல காரியம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா
அது மாதிரி தனுசு ராசி நண்பர்கள் இன்னொரு விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா பேச்சுல தடுமாற்றம் வரும், எசுக்கு புசுக்கா பேசிடுவீங்க.
கோபத்திலேயோ அல்லது அவசரத்திலேயோ உணர்ச்சி வசப்பட்டோ பேசுறீங்க. அப்படி இந்த காலகட்டத்தில் பேசாதீங்க. ஏன்னா குரு வக்ரம் அடைகிறாரு, அவரோட எட்டாம் அதிபதியான ராகுவும் சேர்ந்திருக்காரு. அதனால உணர்ச்சி வசப்பட்டு பல விஷயங்களை நீங்கள் பேசி சிக்கலில் மாட்டிப்பீங்க. அதனால இந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி ஆறு மற்றும் பதினோராம் இடங்களுக்கு உரித்தான சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார். இது வந்து ஒரு பெரிய லாபம். இந்த லாபத்தை எல்லாம் அனுபவிக்க நீங்கள் முயற்சி செய்யணும். அதாவது முயற்சி செய்ய ஆரம்பிச்சிடணும். உழைக்க, சுறுசுறுப்பாக இந்த மாதிரி பரிகாரங்களை இதெல்லாம் செய்ய நீங்கள் ஆரம்பிச்சிடணும். அதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுவார்? திடீரென்று லாபங்களை கொடுப்பார், நன்மைகளை கைகூட வைப்பார். அது மாதிரி லாபத்தை கொடுக்கக்கூடிய கேதுவும் மிக நன்றாக இருக்கிறார். ஆனால் வக்ரம் பெற்ற குரு அவரை பார்க்கும் பொழுது அதற்கு தலை கீழான விஷயங்கள் நடக்கும். அதனால மிக மிக கவனமாகவும் தனுசு ராசி நண்பர்கள் இருக்க வேண்டும். எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணத்துல கவனமா இருக்கணும், பேச்சுல கவனமா இருக்கணும், பண விஷயம் அதாவது கொடுக்கல் வாங்கல் அந்த விஷயத்துல கவனமா இருங்க. கணக்கு வழக்குல கவனமா இருக்கணும். ஏன்னா பணம் அதிகமாக புரள ஆரம்பிக்கும், பணமழை கொட்ட ஆரம்பிக்கும். கரெக்டா ஜிஎஸ்டிலாம் கரெக்டாக பண்ணிடுங்க, ஐடிஆர் கரெக்டாக பதிவு பண்ணிடுங்க. இந்த விஷயத்துல கவர்மெண்ட் கிட்ட சிக்கிடாதீங்க. ஏன்னா அதிக பணம் வரும்போது கை கால் புரியாது. சில விஷயங்களை நீங்க மறந்துடுவீங்க அல்லது அலட்சியமா இருந்துருவீங்க.
அந்த விஷயங்களை எல்லாம் பார்த்துக்குங்க, பார்த்து கவனமாக செயல்படுங்கள். மற்றவர்களுக்கு உங்கள் மீதான மதிப்பை குறைத்து விட வாய்ப்பு இருக்கிறது. இந்த விஷயங்களை கவனமா இல்லைன்னா அரசு உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்து விடும். ஏன்னா பணம் கொட்டுது, உங்கள்கிட்ட கணக்கு இல்லை, நீங்கள் தவறான வழிகளில் ஈடுபட்டு பணத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்ற புகார் வரும், பிரச்சனை வரும். ஏன்னா உங்க தெருவிலே இருக்கிற ஒருத்தன் புகார் பண்ணிடுவான், பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. என்ன பொறாமை, வைத்தெரிச்சல், அவங்களுக்கு வந்து எரிச்சலா இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள். அதனால எச்சரிக்கையுடன் இருங்கள். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது மிக மிக நல்ல விஷயம். உங்களுக்கு பெருமையையும் புகழையும் மரியாதையையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அவ்வளவு பெரிய நல்ல விஷயம். இப்ப நம்ம சொல்றதுக்கெல்லாம் கரெக்டா அது வந்து அமையுதுங்களா? அதாவது முயற்சி பண்றீங்க, கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, பணத்தை கோடி கோடியாக சம்பாதிக்கிறீர்கள். அடுத்தது பெருமை, புகழ், மரியாதை இதெல்லாம் கிடைக்குது. ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நீங்கள் அரசிடம் கணக்கு காட்ட வேண்டும். அந்த அளவுக்கு இந்த ஒன்பதாவது இடத்துல சூரியன் வர்றது அவ்வளவு நல்ல விஷயம். அது மாதிரி கூடவே ஏழு மற்றும் பத்து கூடிய புதனும் அஸ்தங்கதம் ஆகுவதால் அது உங்களுக்கு பெரிய பெரிய நன்மையை கொண்டு வந்து சேர்க்க போகிறது தொழிலில். அது மாதிரி நல்ல மரியாதை கிடைக்கும். நம்ம முன்னாடி சொல்ற மாதிரி அப்ப நல்ல மரியாதை கிடைக்குதே அப்படின்னு புத்தியை பேதலிக்க வைத்து விடும். நான் முன்பே சொன்ன மாதிரி பணம் காசு ஏறும்போது கவனமா இருங்க, கணக்கு வச்சிருங்க. ஏன்னா அரசு உங்களை கவனித்து கொண்டிருக்கிறது. பொறாமை கொண்டவர்கள், வைத்தறிச்சல் கொண்டவர்கள் உங்கள் மீது கவனத்தை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். துரோகிகள் எப்ப உங்களை சிக்கிவிடலாம் அப்படின்னு. அதனால நீங்க எச்சரிக்கையோடு இருங்கள். அது மாதிரி குரு பகவான் உங்கள் ஜீவனாதிபதியான சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு, செல்வாக்கு உண்டாகிறது. சந்தோஷம் இல்லையா? எவ்வளவு பெரிய சந்தோஷம். வருத்தப்படாதீங்க, பரவாயில்ல விடுங்க. போனது போகட்டும், வந்தது வரட்டும், இதுக்கு மேல பாத்துக்கலாம். உங்கள்கிட்ட இருந்து போனது கையளவு, ஆனா வரப்போறது மலையளவு. அதனால இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, விடுங்க பார்க்கலாம். அடுத்தது நம்ம என்ன செய்யணும், அதை நோக்கி பயணிங்கள். முயற்சி பண்ணுனா ஜெயிக்காதவன் இந்த உலகத்துல யாருமே இல்லை. அவ்வளவு பேரும் முயற்சி பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. அது மாதிரி தோத்தவன் ஜெயிக்காத இருந்ததே இல்லை. சரிங்களா? உண்மைங்க, தோத்தவன் ஜெயிக்காம இருந்ததே இல்லை. அதை விட உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், கிரகங்கள் ஒத்துழைப்பா இருக்கு. முயற்சி பண்ணுங்க, சோர்ந்து போகாதீர்கள். அது மாதிரி இந்த சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு, செல்வாக்கு உண்டாகிறது. குரு பகவானுடைய வக்ர சஞ்சாரம் மிக மிக அருமையாக இருக்கிறது. என்னன்னா அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால புத்தி கூர்மை உங்களுக்கு அதிகமாகும். அது மாதிரி வாழ்க்கை துணைக்கு புதிய வேலை அல்லது புதிய தொழில், வெளிநாட்டு பயணம், புதிய துறையில் மாபெரும் ஒரு வேலை அமைப்பு, தொழில் அமைப்பு, அப்புறம் பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் உண்டாக போகிறது. சிலருக்கு மாளிகை கட்டக்கூடிய யோகம் கூட அமைகிறது. எல்லாம் உங்களுடைய உழைப்பை பொறுத்து இருக்கு. ஒரு டைம் வந்து கோடீஸ்வரனாக போகிறீர்கள் அப்படின்னா நூறு டைம் உழையுங்கள், கஷ்டப்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்க இந்த விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருந்தோம், நம்ம வேலையை நம்ம எப்பொழுதும் பார்க்கறது மாதிரியே பார்த்தோம், கஷ்டம்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏதோ வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அடுத்த வருஷம் இதே மாதிரி குரு வக்கர பயிற்சியில் நான் பேசும்போது, போன வக்கர பயிற்சியில் சொன்னீங்க தலைவா, இந்த வக்கர பயிற்சியில் ஒன்றும் நடக்கலை, ஒரு மண்ணும் நடக்கலை அப்படின்னு என்னை திட்டிட்டு போவீங்க. இந்த ஒரு வார்த்தையை நான் அதான் சொல்கிறேன், முயற்சி திருவினையாக்கம், உழைப்பு தான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றும். அதனால இதை ஒரு டைம் கோடீஸ்வரன் ஆக போறீங்க அப்படின்னு சொன்னோன்னா நூறு டைம் உழைங்க, கஷ்டப்படுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த இடத்த நீங்கள் உண்மையாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதனால இந்த வியாபாரிகள் எல்லாம் தொழிலில் போட்டி அதிகரிக்கும், சவால் விட்டு நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் எப்படி தொழிலில் போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகம் இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதையெல்லாம் பதட்டமே இல்லாமல், பயப்படவே பயப்படாம சிங்கம் மாதிரி ருத்ர தாண்டவம் ஆடி அப்படியே வீழ்த்துவீங்க. வயித்தெரிச்சப்படுவாங்க. உங்கள் வேலையை நீங்கள் பட்டே செய்வீங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் உங்களுடைய தொழிலில். அது மாதிரி புதிய முடிவுகளையோ அதிரடி மாற்றங்களையோ இந்த ஆண்டு செய்ய வேண்டாம். பெரிய பண முதலீடு செய்ய வேண்டாம். திடீர்னு உங்கள் தொழில் ஓரளவுக்கு சுமாராக போயிட்டு இருக்கோம், என்னடா சுமாராக போயிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெரிய அதிரடி மாற்றத்தை செய்வோம் அப்படின்னு உங்கள் மூளை சொல்லும் போது அதை டெக்னாலஜியாக மாற்றலாமே தவிர வேற தொழிலோ அல்லது பெரிய முதலீடோ போட்டு சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. அது தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை உருவாக்கிவிடும். அது மாதிரி நிதானமா உங்க தொழிலை கையாண்டு வெற்றி பெறுங்கள். பாக்கிகளை வசூலிக்க அலைய வேண்டியிருந்தாலும் பலன் கிடைக்கும். நிதானமா பேச்சே இல்லாம அதிகமா பேசாதீங்க, திட்டாதீங்க யாரையும். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஒருத்தன் தயங்கினா அவனுக்கு லேட்டாச்சுன்னா அந்த வாடிக்கையாளரால ஒரு லட்சம் ரூபாய் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்ப நீங்க திட்டிட்டீங்கன்னா அடுத்தவனுக்கு அந்த வாய்ப்பு போயிடும். அதனால பாக்கிகளை வசூல் பண்ணும்போது பொறுமையாக வசூல் பண்ணுங்கள். அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. அவன் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இழுத்தடிக்கட்டும், ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வட்டியும் முதலுமாக வந்து சேரும். அவன் வாங்கியிருக்கிறது ஆயிரம் ரூபாயோ ஒரு லட்சம் ரூபாயோ வாங்கியிருப்பான். ஆனா அவன் லேட் பண்ண லேட் பண்ண லேட் பண்ண அவன் அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் அவனால் அந்த வட்டியும் முதலுமா வேற ஒரு பிசினஸ் உங்களுக்கு நடந்து கிடைத்துவிடும். அதனால கோவப்படாதீங்க, நிதானமா பேசி பாக்கிகளை வசூல் பண்ணுங்க. பேச்சு திறமை கை கொடுக்கும். பேச்சு திறமை இருந்தால் கண்டிப்பா உங்க தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதனால புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். வாடிக்கையாளர்களை கடவுள் மாதிரி நம்புங்கள், அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு வாடிக்கையாளர்கள் தான் ஒரு கோடி வாடிக்கையாளர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி இந்த இரும்பு, பெட்ரோகெமிக்கல், மருந்து, ரியல் எஸ்டேட், சினிமா, அரசு, அரசியல், வெளிநாட்டு பயணம், இந்த மருத்துவத்துறை, ஆராய்ச்சித்துறை, இதிலெல்லாம் இருக்கிற தனுசு ராசி நண்பர்கள் அமோகமாக வருவீர்கள். அல்லது அதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மிக பெரிய இடத்திற்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யும் போது கொண்டு போய் உங்களை சேர்க்கும். ஆனா உசுரை கொடுத்து நீங்க முயற்சி பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா உங்களுடைய சந்ததியினர் சந்தோஷமாக உங்களை புகழ வேண்டும். ஒரு பெரிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கணும், ஒரு பெரிய இடத்துல உங்களை உட்கார வைக்கணும். அதனால முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நான் சொன்ன அந்த துறைகளெல்லாம் நீங்க ஜெயிக்கலாம். அது மாதிரி வேலையில இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனாலும் நிதானமாக வேலை செய்யுங்கள். சக ஊழியர்கள் குறித்த யாரிடமும் தனிப்பட்ட முறையில் குறைபட்டு கொள்ள வேண்டாம். யாரை பத்தியும் அடுத்தவர்கள்ட்ட போய் தப்பா பேச வேண்டாம், தவறா பேசிடாதீங்க. ஊழியர்களை பத்தியோ அல்லது உயர் அதிகாரிகளை பத்தியோ யாரை பத்தியும் நீங்க தப்பா பேசிடாதீங்க. அது மாதிரி நம்பியவர்களே உங்களை பற்றி குறை சொல்வார்கள். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் உண்டாகும். அங்க பிரச்சனை வரும், இடமாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் கடந்து போயிட்டீங்க, உங்க வாழ்க்கையில உழைக்க முன்னேற முயற்சி செஞ்சு போயிட்டே இருக்கீங்கன்னா இந்த சூழ்நிலையும் கடந்து போகும். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நிலைகளாக மாறும். உங்களை பத்தி தப்பா பேசினவங்க எல்லாம் திரும்ப நல்லா பேசுவாங்க, பாராட்டுவாங்க. நாங்க நினைச்சு பார்த்தோம், கண்டிப்பா எங்களுக்கு தெரியும், இப்படி புகழ்ந்து தள்ளுவார்கள் நீங்க இந்த இடத்துக்கு வருவீங்கன்னு. அதனால எந்த இடத்துலையும் யாரை பத்தியும் தவறாக பேச வேண்டாம். மொத்தத்துல இந்த வக்ர குரு பெயர்ச்சி பல அனுபவங்களையும் பல உழைப்பு கஷ்டங்களையும் அவமானம் அசிங்கங்களையும் சந்தித்து ஒரு பெரிய மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமைகிறது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது தான் உங்களுடைய வேலை. நரம்பு புடைக்க ருத்ர தாண்டவம் ஆடுங்கள். நரம்புல வந்து வெறியேறணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். ஜெயிச்சவன் எல்லாமே தூக்கம் இல்லாம, உணவு இல்லாம, சந்தோஷங்களை இழந்து, என்ன சுக துக்கங்களை இழந்து பல இழப்புகளை சந்தித்த பிறகே வெற்றியாளர்களாக உருவாகி இருக்கிறார்கள். அதனால கண்டிப்பா உழைப்பதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தனுசு ராசி நண்பர்களே. ருத்ர தாண்டவம் உங்கள் வாழ்க்கையில் ஆடக்கூடிய அமைப்பு வந்திருக்கிறது. ஆடிதான் பாருங்களேன், கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அப்ப என்னதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் நமக்காக உதவி செய்ய வேண்டும் கடவுள்கள், நவக்கிரகங்கள். அதனால அவர்களுக்கும் கொஞ்சம் நாம பரிகாரம் செய்வோம். அது மாதிரி இந்த வக்ர குரு பெயர்ச்சினால அனைத்து தனுசு ராசி நண்பர்களும் நல்ல பலன்களை பெறறதுக்காக மகான்களை வழிபடுங்கள். அது மாதிரி தானம் கொடுப்பது ஆக சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும். தானம் கொடுங்கள். பெரியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு தானம் கொடுங்கள். இல்லை என்றால் இந்த தானம் கொடுப்பதற்கு ஈடான ஒரு புண்ணியம் கிடைக்கும். அரிசி மாவால கோலம் போடுங்க வீட்டுல, கண்டிப்பா அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பது பூஜை பொருட்களை வைத்து VillageBays இவங்க செஞ்சிருக்கிற இந்த அரிசி கோலமாவை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். வியாழக்கிழமைகள்ல குரு மகான்களுடைய வழிபாடு, கோவில்கள்ல பூஜை செய்வது, பூஜையில கலந்துக்கிறது, அடி பிரதட்சணம் செய்வது, வியாழக்கிழமையில விரதம் இருந்து பரிகாரங்களை செய்வது குருவினுடைய அருளையும் ஆசியையும் நீங்கள் பெறலாம். அது மாதிரி வியாழக்கிழமையில திருவக்கரை காளியை மனதில் நினைத்து வணங்கி வழிபாடு செய்தால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய வெற்றியை கிடைக்கும். அதனால தனுசு ராசி நண்பர்களே, ஒரு மிக பெரிய இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா எங்களையும் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். உங்கள் வளர்ச்சியை கண்டு நாங்கள் பெருமைப்படுவோம். நன்றி, வணக்கம்.